சாமி வந்தா கொடுக்குறோம், நாங்க வச்சுக்கிறோம்.
ஐயா வாங்க. இவர்தான் நம்ம மண்டபத்துல ஏற்பாடு சொல்றாரு.
esakkimuthu
நீங்க போடுங்க.
வா, ரெண்டு பேரும் போடலாம். ஆ, வாங்க அப்படியே.
எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க. இப்படி ஒரு சீப்பா ஒரு மண்டபத்தை நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தது இவர்தான் esakkimuthu Nadar.
அப்படியே தங்கள் உரையை ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் பணிவான வணக்கம். esakkimuthu அண்ணன் அவர் போட்ட எஃபோர்ட்டு எனக்கும் திரு ஸ்ரீனிவாசன் ஐயாவுக்கும் தெரியும். இந்த மண்டபத்துக்காக அலைஞ்சி நேற்று சாமான் செட்டெல்லாம் வாங்கி எல்லாமே வந்து கரெக்டாக நடக்கணுங்கிறதுல ரொம்ப சின்சியராக எஃபோர்ட் போட்டு, அதாவது தன்னுடைய குடும்ப விழா மாதிரி அவர் உண்மையிலே சொல்லணும்னா, நாங்களாம் கூட அந்தளவுக்கு ஒர்க் பண்ணல. அவரோட ஏஜுக்கு அவருக்கு சக்திக்கு மீறி ஒர்க் பண்ணி நிறைய எஃபோர்ட் போட்டிருக்காரு. அவருக்கு எல்லாருமே நம்ம வந்து நன்றி கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.
ஐயா அது அவரே பேசிட்டோம். அவரை அவர் நீங்க பேசுறத நீங்க பேசிருக்கீங்க. கையோட அவரை ஏத்தியாச்சு. ஐயா நீங்க பேசுங்க, நீங்க அடுத்து பேசுங்க. வாங்க உட்காருங்க. அதை பத்தி பேசுங்க.
சும்மா தக்காளி ரசம் எப்படி இருக்குது, வெள்ளைப்பூடு ரசம் எப்படி இருக்குது, ஒரு நாலு அடி அடிச்சு விடுங்க.
அடிச்சு எதையோ ஒன்று அடிச்சு விடுங்க. எடுக்கிற பேப்பர் பார்த்தாலும் பயமா இருக்குதே.
அனைவருக்கும் வணக்கம். பராசர மணிமன்ற குழு சார்பில் அனைவரையும் வர வருக என்று வரவேற்கிறேன். இது நமது குடும்ப விழா, ஐந்தாம் ஆண்டு விழா. ஆவலோடு எதிர்பார்த்த விழா நல்ல சிற சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் பன்னெண்டு லக்கணக்காரர்கள் பூஜை அறையில் எப்படி சொல்லி சாமி வணங்குவது என்பதை பற்றி சிறிது சொல்லலாம் என்று இருக்கிறேன். மேச லக்கணக்காரர்கள், மேச லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் simmam. simmam நெருப்பு ராசி, மலை சார்ந்த கோயில் திருவண்ணாமலை, சிவபெருமான் வழிபாடு, கிரிவலம் சொல்வது, பிரதோஷ வழிபாடு செய்வது, தீபம் ஏற்றி வழிபடுவது வழிபாடு செய்யலாம். ரிஷப லக்கணக்காரர்கள் ஐந்தாம் வீடு kanni நிலராசி, பெருமாள் வழிபாடு, நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். mithuna லக்னக்காரர்கள் ஐந்தாம் வீடு thulam, thulam வீடு சுக்கிரன், மகாலட்சுமி வழிபாடு, ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாதருக்கு நெய் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யலாம். கடக லக்கணம் ஐந்தாம் வீடு viruchikam, செவ்வாய் பகவான் வீடு, நீர் ராசி, நீர்நிலைகள் அருகில் இருக்கும் முருகன் பெருமாள் கோயில், முருகன் கோயிலுக்கு சென்று அல்லது திருச்செந்தூர் முருகர் வழிபாடு செய்யலாம். அவர் போட்டோ வைத்து வழிபடலாம். சிம்ம லக்கணம் ஐந்தாம் வீடு தனுசு, சிவபெருமான் வழிபாடு, சித்தர் வழிபாடு செய்யலாம். kanni லக்கணக்காரர்கள் ஐந்தாம் வீடு makaram, சனி பகவான் வீடு, நெருப்பு ராசி, அங்கு செவ்வாய் பகவான் உச்சம். சுப்பிரமணியர் வழிபாடு செய்யலாம். திருச்செந்தூர் காலபுருஷ லக்கணத்துக்கு பத்தாம் இடம் தொழில் செய்யும் இடத்தில் முருகப்பெருமான் போட்டோ வைத்து வழிபடலாம். துலா லக்கணக்காரர்கள் ஐந்தாம் இடம் கும்ப லக்கணம், வீட்டில் கும்பம் கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம். விருச்சிக லக்கணக்காரர்கள் ஐந்தாம் இடம் meenam, நீர் ராசி, கடல் ராசி என்று சொல்லப்படுகிறது. திருச்செந்தூர் முருகர் வழிபாடு செய்யலாம். முருகருக்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். தனுசு லக்கணக்காரர்கள் ஐந்தாம் இடம் mesham, நெருப்பு ராசி, மலை மேல் உள்ள மலை மேல் உள்ள முருகர் வழிபாடு, முருகருக்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். மகர லக்கணக்காரர்கள் ஐந்தாம் இடம் rishabam rishabam நீலராசி, மகாலட்சுமி வழிபாடு, கோ பூஜை செய்து வழிபடலாம். காலை rishabam காளை மாடு பிரதோஷ வழிபாடு செய்து வழிபடலாம், சென்று வழி வழிபடலாம். கும்பலக்கணக்காரர்கள் ஐந்தாம் வீடு mithunam காற்று ராசி, பெருமாள் வழிபாடு, பார்த்தசாரதி கோயில் வழிபாடு செய்யலாம். சக்கரத்தால வழிபாடு செய்யலாம். மீன லக்கணக்காரர்கள் ஐந்தாம் வீடு kadakam நீர் ராசி, அம்மன் வழிபாடு, அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். அனைவருக்கும் நன்றி.